அன்பானவர்களுக்கு வணக்கம். நான் உங்க பாஸ்கரன் பேசுறேன். தர்மடி வாங்கிய திமுக செந்தில் பாலாஜிக்கு ஆப்பு, சிக்கலில் பொன்முடி. இந்த வீடியோவில் ரீசெண்டாக நடந்த ஒரே விஷயம் தான், பட் சீரும் சிறப்புமான செம்மையான ஒரு விஷயத்தை பத்தி பேச போறோம். அதுலயும் நேற்று முழுக்க முழுக்க நீதிமன்றத்தால தர்மடி வாங்கியிருக்கு திமுக. ஒரு பக்கம் senthil balaji காப்பு, இன்னொரு பக்கம் பொன்முடி, இன்னொரு பக்கம் துரைமுருகன், இன்னொரு பக்கம் டாஸ்மாக் வழக்கு அப்படின்னு சொல்லிட்டு எந்த பக்கம் திரும்பினாலும் எந்த பக்கமும் எந்திரிக்க முடியாத அளவுக்கு ஆப்பு வச்சிருக்காங்க நீதிமன்றம். அதுலயும் செந்தில் பாலாஜிக்கு உனக்கு அமைச்சர் பதவி வேணுமா இல்ல ஜாமீன் வேணுமா, நீ ஏன் முடிவு பண்ணிக்க சாமி அப்படின்ற மாதிரி செக் வச்சிருக்காங்க நீதிமன்றம். இந்த வீடியோல நேற்று திமுகவுக்கு நீதிமன்றம் எந்த அளவுக்கு கிடுக்கு பிடியை வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்றத இந்த வீடியோ முழுக்க பார்க்க போறோம். அதுலயும் காஷ்மீர்ல நடந்த அந்த தாக்குதலினுடைய எதிரொலி இந்தியா முழுக்கவும் மிகப்பெரிய அளவுக்கு இருந்துட்டு இருக்கு. பட் அந்த தாக்குதலால கொல்லப்பட்ட அவங்களுடைய ஆன்மா இறைவனடி சென்று சேர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ மூலமா நான் வேண்டிக்கிறேன். அதே போல இங்க இருந்துகிட்டு அமித்ஷா பதவி விலக வேண்டும், மோடி பதவி விலக வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒப்பாரி வைக்கக்கூடியவங்களுக்கும் ஒரு சின்ன விஷயத்தை அந்த வீடியோ மூலமா நான் வந்து தெரியப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். நேற்று முழுக்க முழுக்க திமுகவுக்கு நீதிமன்றத்தினால நடத்தப்பட்ட அவமானங்கள்ல முதல் விஷயம் senthil balaji. அதாவது செந்தில் பாலாஜிக்கு நாங்க ஜாமீன் கொடுத்தது ரொம்ப கேவலமா நினைக்கிறோம். அவருக்கு ஜாமீன் வேணுமா இல்ல அமைச்சர் பதவி வேண்டுமா அப்படின்றத தெரிவிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சென்னை உயர்நீதிமன்றம் அதிரடியான உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க. குறிப்பா senthil balaji அவர்கள் அதிமுகவில் அமைச்சராக இருக்கும்போது, இந்த போக்குவரத்து துறை அமைச்சராக இருக்கும்போது நான் உங்களுக்கு வேலை வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏமாற்றிய வழக்குல 2023ஆம் ஆண்டு கைது செய்யப்பட்டு ஏறத்தாழ 14 மாதங்கள் வந்து சிறையில் அடைக்கப்பட்டிருந்தார். அதற்கு பிறகு பல முறை முயற்சி பண்ணி அவருக்கு ஜாமீன் வந்து கொடுக்கப்பட்டது. அதற்கு பிறகு அவருக்கு கொடுத்த ஜாமீன் வந்து நீங்க ரத்து செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு சென்னையை சார்ந்த வித்யா மற்றும் அமலாக்கத்துறை சார்பில் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. அந்த வழக்கினுடைய முடிவில் அந்த வழக்கை விசாரித்த நீதிபதிகள் வந்து பார்த்தீங்கன்னா senthil balaji அமைச்சராக தொடர விரும்புகிறாரா இல்லை அவருக்கு ஜாமீன் தேவையான்றதை முதல்ல நீங்க சொல்லுங்க. அவர் அதிகாரத்தில் இருக்கிறதுனால சாட்சியை கலைப்பதற்கான அத்துணை வேலைகளிலும் ஈடுபடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால நாங்கள் அவருக்கு ஜாமீன் கொடுத்தது ரொம்ப கேவலமாக நினைக்கிறோம். ஸோ அவருடைய ஜாமீன் சம்பந்தமா நீங்க அரசாங்கம் வந்து விளக்கம் கொடுக்கணும். அவருக்கு ஜாமீன் கொடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அரசியலமைப்பு பிரிவு 21 அதை மீறி வந்து ஜாமீன் கொடுத்துருக்கோம். ஜாமீன் வழங்கும் போது அவர் அமைச்சராக பதவி ஏற்க நாங்கள் அனுமதி வந்து கொடுக்கல அதனால அவங்க சாட்சியை கலைப்பதற்கு முழுவதுமா வாய்ப்பு இருக்கு. சாட்சியை கலைப்பாரு, அச்சம் இருக்கக்கூடிய வகையில அவங்களுடைய அந்த வழக்கு தொடுந்தவர்களை மிரட்டக்கூடிய வகையில ஏதாவது வேலை செய்வதற்கான வாய்ப்பு நாங்கள் உருவாக்கி கொடுத்திருக்கோம். இதனால வரக்கூடிய 28ஆம் தேதி அவர் அமைச்சர் பதவி வேணுமா அவருக்கு, இல்ல ஜாமீன் வேணுமா அப்படின்றத தெளிவுபடுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றம் அதிரடியான உத்தரவு வந்து பிறப்பிச்சிருக்காங்க. சம்பவம் நம்பர் 2, நம்முடைய துரைமுருகன். வாங்க சார், உங்களை தான் தேடிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வகையில துரைமுருகன் அவர்கள் வருமானத்துக்கு அதிகமா சொத்து சேர்த்தது, அதாவது 1,40,00,000 ரூபாய் அளவுக்கு சொத்து சேர்த்த வழக்கில் அமைச்சர் துரைமுருகன் மற்றும் அவரது மனைவியை வந்து விடுவித்த உத்தரவை நாங்க ரத்து பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு சென்னை உயர்நீதிமன்றம் அதிரடியான ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த வழக்கை 6 மாதத்துக்குள்ள முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேலூர் சிறப்பு நீதிமன்றத்திற்கும் ஒரு உத்தரவு வந்து பறந்திருக்கு. குறிப்பா துரைமுருகன் அவர்கள் 2006 2011 திமுக ஆட்சி காலத்துல பொதுப்பணித்துறை அமைச்சராக இருந்தார். அதற்கு பிறகு 2007 2009 காலகட்டத்தில் கூட அவர் அமைச்சராக இருந்தார். அந்த சமயத்துல வருமானத்துக்கு அதிகமா சொத்து சேர்த்ததா வழக்கு பதிவு செய்யப்பட்டது. அவருடைய மனைவியின் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. அந்த வழக்கை வந்து பார்த்தீங்கன்னா ரத்து பண்ணியிருந்தாங்க. பட் அந்த வழக்கு ரத்து செய்தது வந்து தவறு, மறுபடியும் நீங்க அந்த வழக்கை எடுத்து அவருக்கு எதிரான சாட்சியங்களை கொண்டு வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சென்னை உயர்நீதிமன்றம் அதிரடியான ஒரு உத்தரவை நேற்று பிறப்பிச்சிருக்காங்க. ஏற்கனவே senthil balaji, அடுத்தது நம்முடைய துரைமுருகன் அவர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு சிக்கல் உருவாகியிருக்கு. சரியா 6 மாதத்துக்குள்ள வேலூர் சிறப்பு நீதிமன்றம் இந்த வழக்கை விசாரித்து அதிரடியான தீர்ப்பு வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறதுனால துரைமுருகனுடைய மனைவிக்கு மிகப்பெரிய ஒரு சிக்கல் வந்து ஏற்பட்டிருக்கு. யாருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா வேற யாருக்கும் இல்லை, இந்த பட்ட நாமம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கேவலமா பேசினா நம்முடைய பொன்முடி சாருக்கு தான். அவங்க வீட்டில் இருக்கிறவங்களே அவங்களுடைய பேச்சை எப்படி எடுத்துப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. இந்த வயசுலயும் இப்படி பேசலாமா அப்படின்ற மாதிரி தான் தூணு துப்பிட்டு இருக்காங்க. அவருக்கு எதிராக நீதிமன்றம் ஒரு அதிரடியான ஒரு உத்தரவு வந்து பிறப்பிச்சிருக்காங்க. அதாவது சைவம் வைணவ சமயங்களையும் பெண்களையும் இழிவுபடுத்த காரணத்திற்காக பொன்முடி அவருக்கு எதிராக தாமா வந்து வழக்கு பதிவு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு சென்னை உயர்நீதிமன்றம் அதிரடியான ஒரு உத்தரவு வந்து பிறப்பிச்சிருக்கிறது. நம்முடைய பொன்முடி அவர்களுக்கு எதிராக திரும்பி இருக்கு. ஒவ்வொரு பக்கமும் பொன்முடி அவர்களுக்கு எதிராக எக்கச்சக்கமான போராட்டங்களை வந்து பார்த்தீங்கன்னா ஆளும் கட்சிக்கு எதிராகவும் திமுகவுக்கு எதிராகவும் பொன்முடிக்கு எதிராகவும் பல்வேறு அமைப்பை சார்ந்தவர்கள், இந்து அமைப்பை சார்ந்தவர்கள், இந்து முன்னணியை சார்ந்தவர்கள், அதிமுகவை சார்ந்தவர்கள், பெண்கள் அப்படின்னு சொல்லிட்டு ரோட்ல போற இடமெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பொழக்கப்பட்டுட்டு இருக்காரு நம்முடைய பொன்முடி. அவருக்கு எதிராக தாமா வழக்கு வந்து பதிவு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு சென்னை உயர்நீதிமன்றம் அதிரடியான ஒரு உத்தரவை நேற்று பிறப்பிச்சிருக்காங்க. என்னையா இது, senthil balaji, துரைமுருகன், பொன்முடி அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த திமுகவுடைய அமைச்சர் கூடாரத்துக்கு எதிராகவும் நேற்று ஒரே நாள்ல அத்துணை விஷயங்கள் நடந்திருக்கே அப்படின்ற மாதிரி எக்கச்சக்கமானவங்க இந்த விஷயங்களை எடுத்து ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. இதுல முக்கியமா பொன்முடி அவர்கள் பேசின பேச்சை எந்த நேரத்திலையும் எந்த இடத்துலையும் ஜீரணிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு தான் கேவலமா பேசியிருந்தார். அவருடைய சொந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களே அவர் பேசின பேச்சை எப்படி எடுத்துப்பாங்க அப்படின்றது வந்து நமக்கு தெரியல. அந்த அளவுக்கு தான் ரொம்ப கேவலமா வந்து பேசியிருந்தாரு. அவருக்கு எதிராகவும் சென்னை உயர்நீதிமன்றம் சாட்டியை சொல்லிட்டு இருக்காங்க.